அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam today episode. மகா வந்து ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே புருஷன் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, தயவு செஞ்சு அவரை வெளியே விட்டுருங்க அப்படின்ட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி இந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்துன்றாங்க. சார் ப்ளீஸ் சார், அவர் தப்பு பண்ண நான் தான் சொல்கிறேன் இல்லை சார்ன்றாங்க. ஏம்மா புருஷன் தப்பு பண்ணாதே இது மாதிரி பண்ணுவாங்களா? பல பேர் இது மாதிரி சொல்லியிருக்காங்க, அதுக்காக எல்லாரையும் நம்பிட முடியுமா அப்படின்றாங்க. சார் நான் சொல்கிறேன் இல்லை, எனக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், நான் ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி உண்மையிலே என்னுடைய புருஷன் எந்த ஒரு தப்பும் பண்ணலை சார் அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, உங்களுக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியல. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. நகை பணம் எல்லாம் அங்கே இருக்குது, எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. எல்லாமே உங்களுடைய ரூமில் தான் இருந்துச்சு, கோஆப்ரேட் பண்ணி தயவு செஞ்சு நீங்கள் சைன் போடுங்கன்றாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும். சூர்யா எப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான், ஏன்னா அவனை பற்றி எங்களுக்கு தெரியுன்றாங்க. பாவம் அவனுக்கு மட்டும் ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையும் சோதனையுமே வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. சார் தயவு செஞ்சு இந்த இதில் சைன் போடுங்கன்றாங்க. வீட்டில் எல்லாருமே சைன் போட்டுறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்ப மனசுடைஞ்சு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல சித்ரா ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகா வந்துட்டு சார் ப்ளீஸ் சார் எனக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், கண்டிப்பாக நிரூபிக்கிறேன்றாங்க. கொடுக்க முடியாதுன்றாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறவங்க எவ்வளோ பேர் பார்த்துருப்பேன், புருஷன் தப்பு பண்ணிட்டான் ஆனால் அப்படியே வந்து காப்பாற்ற நிற்கிற போது நிப்பாட்டுங்க சார்ன்றாங்க. இன்னம்மா குரல் உசுருது. சார் உண்மையை தான் சார் சொல்கிறேன், என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணேன்னு சொல்கிறேன் இல்லை சார், அப்புறமா ஏன் சார் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்கன்றாங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன்றாங்க. அப்புறமா சார் அவங்களுடைய வீட்டில் இருந்து பணம் நகை எடுத்துகிட்டு வந்துச்சு, இப்போ இதுக்கு என்னமா சொல்கிறேன், இது உங்களுடைய வீட்டில் அதுவும் புருஷனுடைய ரூமில் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துச்சு சார், எடுத்துகிட்டு வந்தீங்க, அதை பிளான் பண்ணி யாரை வச்சுருக்காங்க, சீக்கிரமாக நான் உங்களை கண்டுபிடிக்கிறேன் சார் ஆதாரத்தோடன்றாங்க. கிளாப் பண்ணுறாங்க. சூப்பர்மா, என்னோட லைஃப்பில் இப்படி ஒரு சவாலையும் இப்படி ஒரு பொண்ணையும் நான் பார்த்தது இல்லைன்றாங்க. இந்த அளவுக்கு தன்னம்பிக்கையாக தைரியமாக பேசுகிறேன், எல்லா பிரச்சனையுமே இவ்வளோ தைரியமாக ஹேண்டில் பண்ணுறேன், உன்னை நினைச்சா பெருமையாவோ சந்தோஷமாகவும் இருக்குமா, சரிம்மா உனக்கான ஒரு வாய்ப்பை தரேன்றாங்க. நான் இப்போ போகிற சீக்கிரமாக ஆதாரத்தோடு நிரூபித்து எனக்கு நீ கொடுக்கணும் சரின்றாங்க. சரி இவரை நீங்கள் விட்டுருங்க, எதுவும் எஃப்ஐஆர் போட வேண்டாம் சரி ஓகேன்றாங்க. அப்புறம் மகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூர்யா நீ சொன்ன மாதிரி சாதிச்சுட்டு மகான்ட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அப்புறம் மறுபடியும் போலீஸை போய் பார்க்குறாங்க. சார் சாரி சார் அப்படி பேச வேண்டியதாக போயிடுச்சு. இல்லைம்மா உண்மையிலே என்னோட லைஃப்பில் இப்படி ஒரு பொண்ணை பார்த்தது எனக்கே சந்தோஷம் அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. ஆனால் இனிமேல் தான் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியை சொல்கிறாங்க. கேட்ட சூர்யாவும் மகாவும் ஷாக் ஆகுறாங்க. காரில் போயிட்டு இருப்பாங்க. இங்கே கோடீஸ்வரி ஐஸ்வர்யா பிரபான்ட்டு மாறி மாறி சூர்யா மகாவுக்கும் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. யாரும் எடுக்கிறது இல்லை. கோடீஸ்வரி பூஜை ரூம்ல ரொம்ப கவலையோட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா ஒரு இடத்துல காரை நிப்பாட்டு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. என்னாச்சுங்கன்னு எனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கல மகான்னு அழுகவும் மகா சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.